மீனா இருக்கிட்ட வந்து பார்க்குறேன், அவனுக்கு வீடியோ எடுக்கிறேன். பரவாயில்ல, இந்த அளவுக்கு கிடைக்குதான்னு பண்ணி ரெடி பண்ணிக்கிறியா? பெரிய மீன் பிடியாலாம் தான் இருப்ப போல. தனியாக பண்ணி வச்சிருக்கேன், என்னமோ தண்ணிலாம் கட்டி என்ன வச்சிருக்கீங்களே. ஆகா, இதான் எல்லாம் உசுரோட இருக்கா? இப்போ பிடிச்ச கட்டையாக இருக்கு.
Guluvu நம்ம தண்டியா இருக்கணும்.
ஆ பரவாயில்லையா, தூண்டில. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இந்த மூலிக்கடா சேல்ஸ் வீடியோவில் சில பேர் கேட்டிருந்தீங்க எவ்வளோ ரேட்டுன்ட்டு. அது உங்களுக்கு அந்த கமெண்ட்லேயே நம்பர் கொடுத்துருந்தேன், அந்த வீடியோலையும் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருந்தேன். எதுனாலும் உங்களுக்கு டவுட் எப்படி இருந்தால் நேரடியாகவே எனக்கு கால் பண்ணி கேளுங்க, எப்போனாலும் கால் பண்ணுங்கள். அதனால் நம்பர் சில பேர் பார்க்காம கூட இருந்துக்கலாம், நான் கமெண்ட்லேயும் போட்டிருக்கேன். டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க நண்பர்களே. ஓகே, ஆரம்பிப்போமா? சில பேருக்கு எதுவும் சந்தேகங்க இருக்கும், அதனால் இந்த பல்லு 2 பல்லா 4 பல்லா அந்த கிடாவான்னு பார்த்துருப்பீங்க சில பேர். இந்த அப்போ இதான் மூலிக்கடா. அதனால தான் உங்களுக்கு வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதோட நடை கூட எல்லாத்தையும் காட்டிடுவேன். எந்த காலு சொட்டை சொனக்கு எதுவுமே இல்லை. உங்களுக்கு எதுனாலும் டவுட் இருந்தால் அப்படி கேளுங்க, சும்மா கால் பண்ணி கேளுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்தாச்சா, ஒன்று சேர்ந்துக்கிருவோம். அனைத்து ஜீவராசி வரட்டும். ஓடியா பா பாபி வா, ஓடியா நெத்து திங்கிட்டு அப்புறம் நல்லா மெய்வோம், வாங்க ஓடியா வா. அண்ணன் தம்பி ஒன்று சேர்ந்துட்டாங்க. கொம்பனும் மூலியம் 2 பேரும் வரும்போது சண்டை போடுவாங்க, அப்புறம் 2 பேரும் போகும்போது ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. இவன் அவனை முட்டுறது, அவன் இவனை முட்டுறது, எதுக்கு சண்டை வரான் எனக்கும் தெரியல. சொத்து தகராறு. நே கரடி இல்லை, ஏ இல்லை, ஏ இப்படி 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 கரடி இந்தா, என்ன இப்படி பறக்கிற, இரு வரட்டும். டே கரடி இந்தா, இப்படி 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 தாண்டி யாரும் போகக்கூடாது, நில்லு. எல்லாம் வரட்டே இப்படி இப்படி அக்காலம் தங்கச்சி பறக்குறீங்க பார், கட்டுப்படுத்த முடியாது. போங்க, நல்லா மரத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிட்டு வாங்க. இருங்கடா வரேன், இந்தா ஊத்துறேன், குடியா குடியா, எடுத்துக்க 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 எடுத்துக்க, ஓடியா ஓடியா, இந்தா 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 இந்தா. அங்கே போயிட்டாங்க. பா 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 பா. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்றாங்க. அவனுக்கு கிடைக்கிற பயவள்ளிக்கு வாடா இங்கிட்டு வாடா, இந்தா இருக்கு வர்றா. நீங்கள் எல்லாம் நல்ல நத்தா பார்க்குறாயிடா. இந்திரா நீ தின்ற இதுவாக எடுத்து தின்ற, நல்லா நல்ல நத்தா வரும். இதெல்லாம் வேணாமா, இதெல்லாம் புழு இருக்குன்றாங்க. பெரிய ஆடை செமிச்சுக்கணும், சின்ன குட்டிலாம் செமிக்காது. பார்த்து எப்படியே தின்னுங்க. வானத்தவே பார்த்துக்கிட்டே திருசா என்ன செய்கிறது? கீழே இங்கிட்டு வந்து பாருக்க பாரு, இங்கிட்டு மிச்சம் மீறி கிடக்கவே. மைக் செட் மாயக்கா நான் பார்க்கலையா? இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போக, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போடுற, இப்படியே ஓடி தெரிஞ்சிங்கன்னா எங்கிட்ட நெத்து ஒரு நெத்து பறக்க மாட்டேங்க. ஏன் வெள்ள மண்டை இருக்கிற இடத்த விட்டுட்டு இல்லாத இடத்த எங்கே வர்றா? இதாட்ட நாட்டுக்காயி தின்ற எங்கே போடுறா? ஆடா பாவி, இங்கிட்டு பார்க்க மாட்டானே. பாருங்க எத்த தண்டியாய் ஃபோக்கஸ் ஆயிரு. இவ்வளோ பெருசுங்க ஏங்க இருக்கிறதுலே நாட்டுக்காய் பெருசு. யாரு கொடுப்போம்? ஏ கருவாச்சி உனக்கு வேணாண்டே ஏறு, அவளுக்கு கொடுப்போம் பாரு. ஏத்தே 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 பின்னாடி இந்தா தின்னு, பாய் தின்னு, பாய் வேறு ஆள் கொடுப்போம். இந்த மைக் செட்டு கொடுப்போம், இந்தா தின்னு. இது நாட்டுக்காய் நல்லா தின்னுக்க. ஆமாம், கொம்பு வைக்க போட்டா முறை தெரியாதோ. நாட்டுக்காய்னா ருசியாக இருக்கீங்கப்பா. திண்டாச்சுல, வாங்க போகலாம். சட்டு புட்டு நேரத்தை காலி பண்ணுமா, போய் அந்த கம்மாக்குள்ளே போவோம். இங்கேயும் ரெண்டா பொழுது வாடா கொம்பா ரவுண்டு அடிச்சுக்கிருக்கா, வாங்கடா எட்டு போட வேணாம் வாங்கடா. சித்தப்பு இந்த 3 நாள் இந்த மரத்தை பெண் பார்த்துக்கிறீங்க நீயும் மைக் செட்டு மாயக்கா இந்த ஜூலி. ஆ ஓடியா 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 வாங்க போவோம். இன்றைக்கி நேராக இங்கிட்டு போகாமல் அப்படியே நேராக அந்த முள்ளுக்குள்ளே விடுங்க. அப்படியே நல்லாலே வெயிட்டு மேயிட்டோம் கொஞ்சம் நேரம். நல்லா அதில் அருகு சூப்பராக இருக்குங்க. இந்த நெத்தத்தின் அதுக்கும் அப்படியே அருகை திங்கணும்னு இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் உப்பு இல்லாமல் தான் இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் ஒன்று. ஏன்னா இதையும் துவப்பு உப்பருங்க தின்ன விட்டால் இவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன ஓட்டம் பிடிக்கிறாங்க. இந்த முள்ளுக்குள்ளே பாட்டிடுவான். எப்படியோ ஒரு வழியாக உள்ளே திருப்பியாச்சுங்க. இவங்க நேராக போனாங்கன்னா அங்கே தான் போகிறாங்க. கொஞ்ச நேரம் நிழல்ல மேயன்னு பார்த்தா ஈவரக்கம் பார்த்தா பயவுல எவனும் கேட்க மாட்டேன்றாங்களே. நல்ல புல்லு கிடக்கு. முடியா வட்டச்செயலால் வண்டு முருகன் வரி குதிரை வரி குதிரை எங்கடியா குதிரை பாண்டியா மானாங்கண்ணா? ஏ வரி குதிரை இந்தா இந்தா வரி குதிரை. ஏ வரி குதிரை மானாங்க. ஏ குதிரை பாண்டி, இல்லை குதிரை பாண்டி மக்காச்சோளம் திங்க போமாடா. மக்காச்சோளம்னா நல்லா பிறகு பிறகு திம்பாங்க. நல்லா திண்டு பழனியா பரவாயில்ல, சூப்பராக. இன்னும் ஒரு வாரம் கிடச்சிச்சு மேட்சே வேறு லெவலாக ஆயிருப்பேன். கச்சா உள்ளே மேகி வெளியே வந்துடாத, அப்புறம் வெளியே வந்துட்டேன் அப்புறம் இதை விட கருப்பாக போயிடுவேன். வெயில் ரொம்ப அடிக்குது. இல்லை வாங்கடா உள்ளே வாங்கடா. வாடா பேட்மேன், என்னண்ணே ஏத்தே பேட்மேன் நெத்து கேட்குறானே. நெத்து நெத்து இல்லடா நெத்து இல்லடா. வாடா சே வாங்கடா உள்ளே போய் தட்டி விட்றேன்டா. வாங்கடா கிளம்புடா. இந்த போம்டா கம்மாக்குள்ளே கொஞ்சம் நேரம் நல்லா நின்றைங்க. வா வா முடியா அமைச்சர்களே, சீக்கிரம் ஓசோன் படத்தை ஓட்டை அடைக்கணுங்க. வெயில் ரொம்ப அடிக்குது, பனி ரொம்ப விழுகுது. சும்மா மாசி மாதத்தில் இப்பயே நல்லா வெயில் அடிக்குது. இருந்தாலும் நமக்கு என்னை பொறுத்தளவுக்கு வெயில் காலம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் மழை காலம் தான் ரொம்ப முக்கியம் நமக்கு தேவை. ஆடு மாடு கிளைமேட் பிஸ்னஸ்லாம் மழை பெஞ்சா தான் புல் வளரும். இருந்தாலும் எனக்கு என்னமோ மழை பிடிக்க மாட்டேங்குது, வெயில் தான் பிடிக்கும். வெயில் காலத்துலாம் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். என்ன ஆடு மாடுகள் கொஞ்சம் சிரமப்படுறது கழியாது, கொசு கடி கிடையாது, எந்த குளிரும் கிடையாது. அப்படியே மேயா அப்படியே அழகாக படுக்கும். என்ன இறை வந்து அரை பட்டினி முக்கால் பட்டினிலே படுக்கும். முக்கால் வயிறோடு தான் இருக்கும். என்ன முழு வயிறு நிறையுது என்னைக்காவது ஒரு நாள் நினைக்கும். அது ஒன்று தான் சிரமம். மற்றபடி மழை காலத்தில் வயிறு ஃபுல்லாக மேய்ஞ்சாலும் கொசு கடியில் அப்படியே காலெல்லாம் பார்த்தா அப்படியே ரத்தமாக இருக்குங்க. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்க. நம்ம குட்டியம்மாலாம் அப்படியே மழைக்குள்ளே கடந்தா அப்படியே காய்ச்சல் வந்து இன்னமும் அவளுக்கு சளி விடலை, அப்படியே சிரமப்பட்டு தாங்க இருக்கா. எப்படி இருந்தால் உடம்பு சரியில்லாமல் இவ்வளோடா உங்கள் அம்மா, உங்கள் அம்மாமி பூச்சிடா, அவள் எங்கிட்ட இருப்பான்னு தெரிலடா, அவளை ஆளவே காணாமே. தின்றா கேட்டேன் நெத்து தின்றா இங்கிட்டு வாடி, இந்த உனக்கு ஒன்று லீசா, நீ ஒன்று தின்றி, இந்த தின்னுக்கு. அவங்கெல்லாம் எடுத்துப்பாங்க என்னத்தை பாபி தின்னு. அவங்கெல்லாம் வந்து முதல்ல திண்டு விட்டாங்க, நீங்கள் கடைசியில் வரீங்க. உங்களுக்குள்ளே எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் மண்டை வீங்கி போகும், மூஞ்சி வீங்கி போகும். சில ஆடுகள் மற்ற ஆடு திங்கிறத பார்த்துட்டு இல்லைன்னு தெரினா அந்த ஆடுகளுக்கு மூஞ்சி வீங்குன்னு சொல்லுவாங்க. பாபி நீலாம் முந்திக்கிறணும் என்ன பாபி? டெய்லி வீட்டுக்கு போகிற இடத்துல அந்த வீட்டில் இருக்க ஸ்கைப்பால் நம்ம அந்த கன்னிக்குட்டிக்கு நெத்து பிறக்கி போவீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடுகளை போய் நெத்தை தின்ட்டு வீட்டில் போய் அது முன்னாடி போய் அசை போடும்போது அதோட விதையெல்லாம் கீழே விழும்ல, அப்போ இந்த ஆடுகள் அதை நினச்சே மூஞ்சி வீங்கி போகுமா. அதனால தான் வீட்டில் என்றைக்குமே ஆடு இருந்தால் கொஞ்சம் நெத்து வீட்டுக்கு கொண்டு போக சொல்லுவாங்க. நம்ம எப்பயுமே போன வருஷமும் அப்படி தான் கொண்டு போய் சின்ன மாடுகள்லாம் போட்டேன். இந்த வீட்டுக்கு அப்படி தான் டெய்லி எடுத்து எடுத்து வச்சுக்கிடுவேன், போய் போட்டுக்கிடுவேன். 2-3 தின்னுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் அந்த ஏக்கமெல்லாம் போயிடும். நெத்து ஏன்னா அந்தளவுக்கு ஆடுகளுக்கு வந்து ரொம்ப ருசியான பண்டம். அதனால் மூஞ்சி வீங்கி போகணும்னு சொல்லுவாங்க. டெய்லி எடுத்து எடுத்து போவீங்க. நீங்கள் போய் கடுக்குன்னு முன்னாடி போய் தின்னோடனே நான் பாரு எப்படி தின்றுக்கேன்னு காட்டுவாங்களா, அப்படி மூஞ்சி வீங்கி போகும். பயவிலைக்கு ஒரு 10-5 நெத்து கொடுத்தாலே போதுங்க. இந்த பக்கம் போய் தான் நேற்று என்னை கத்த விட்டீங்க. பயவில் வயக்காடு வரைக்கும் சுற்றி பார்த்துட்டீங்க. கிரிஷே நேற்று யார் கூட்டு போனான்னு தெரில, எப்படியோ வயக்காடு பக்கம் ஓடி போய் திரும்ப திரும்ப உனக்கு திரும்ப. இன்னும் மீன் துளும்புதுங்க. மீன் கிடக்கும் போல அப்போ தான் தெரியுது. மீன் இருக்க போலங்க. இந்த அதான் துளும்புது. இன்னும் மீன் யாரும் வந்து பிடிக்கல, இல்லாட்டி நேரம் பிடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு மீன் நிறையா கிடக்குங்க. தண்ணி வற்றி போச்சு. இதில் எப்படி தண்ணி வச்சு விற்று போச்சு. ரெண்டே நாளில் எவ்வளோ சீக்கிரம் வற்றி போச்சே. போன வட்டம் இதில் பக்கத்தூர் பசங்க வந்து பிடிச்சிட்டு போனாங்க. ஒரு அரை சாக்களுக்கு மீன் இருங்க, நிறையா பிடிச்சிட்டு போனாங்க. இந்த வட்டமும் மீன் நிறையா கிடக்கு. ஆனால் கம்மா தண்ணி வரல. கம்மா தண்ணி வராமலே மீன் தண்ணி பழைய மீன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பெரிய பெரிய மீன் மாதிரி தெரியுது. ஏ டைனோசர்ஸே, நான் பின்னிக்கிட்டியா? எங்கேயாவது போய் கரெக்டாக பின்னிக்கிறியா? எடுத்துட்டியா? களை எடுத்துட்டியா? ரொம்ப புதற்குள்ளே போகுது. அதெல்லாம் ரொம்ப புதர் இருக்கும் பாருங்க. அப்படியே இதாகவே கிடக்கு. முள்ளெல்லாம் அப்படியே தண்ணி பட்டு மடிஞ்சு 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 மச்சு போச்சு. உள்ள சினேக் பாப்பு நிறையா இருக்கும். வா டைனோசே, ரிவல்ஸ் கீரை போட்டு திரும்பிடு. கரெக்டி இந்த பக்கம் நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. அந்த நெல் தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு வர வர பச்சை பசேன்னு இருக்குது. என்ன ஜெசிகா என்ன பார்க்குறேன்னு தின்னு நல்லா குழம்பு சூப்பராக குழக்கம்பா கிடக்கு. ஒரு இந்த நின்றுக்க என்ன பாதி பேர் உள்ளே இருக்காங்க. இதுக்குள்ளே ஒரு காலத்தில் பன்னி குட்டி போட்டுருச்சுங்க. பன்னி குட்டி போட்டு ஒரு குட்டி 7-8 குட்டி இருக்குங்க. இதுக்குள்ளே நம்ம பசங்க உள்ளே போய் மேய்ஞ்சிக்கிட்டாங்க. உள்ளே போனாங்க, ஒரு மூச்சா முது முதுன்னு வந்துட்டாங்க. நான் அப்புறம் என்னென்ன கிட்ட பார்க்குறேன், குட்டி போட்டுருச்சு. நல்ல வேலை அது நல்ல மைண்டில் இருந்துச்சு. இல்லாட்டினா பய விரட்டுனா அப்படி தாங்க. பன்னி கடிச்சா விடாதுங்க. பன்னி மோசம். பன்னி கரடியும் என்றைக்குமே இந்த சிங்கம் புலி தான் பெஸ்ட்டுன்னு வாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் இந்த விவசாய ஏரியாவில் பன்னி கரடி தாங்க மோசமானது. சிக்குனா மனுஷனாம் சிக்குனா கைமா தான் பண்ணி விட்ரும். ஆனால் இந்த பக்கம் இப்போ பன்னி எதுவுமே நடமாட்டம் இல்லை. என்னன்னு தெரில, பன்னி நடமாட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. மொதல் நிறையா இருந்துச்சு. மானும் அதை மாதிரி இல்லை. எல்லாம் மூட்டை முடிச்சு கட்டி எல்லாம் மலை பக்கம் ஓடி போச்சு போலக்க. அவ்வளோதான், வெயில் காலம் வந்துச்சு. இங்கே இருந்தால் ஒன்றும் சரிப்படாதுன்ட்டு வெக்கேஷன்லாம் முடிஞ்சு கிளம்பி டூரிஸ்ட் கணக்காக கிளம்பி போயிடுச்சு. ஏய் பிளாக் சாமி, நெல்ல கில்ல கடிச்சிடாயிரா நீ வாட்டுக்கு. அப்படியே நின்று ஓரத்தில் மேய்ங்க. தண்ணி கிண்ணி எதுவுமே இல்லைங்க. தண்ணி போட்டிருந்தாலும் ஊறிய தண்ணி இது போட்டிருப்பாங்க. ஆனால் தண்ணி எதுவுமே இல்லை. சும்மா மருந்து அடிக்கலை. ஆனால் புல் பார்த்தீங்கன்னா பாருங்க, நெல்லுக்குள்ளே மூட்டு கோரப்புல் எடுக்க முடியல. களை போட்டு பார்த்துட்டு களை எடுக்க முடியல. அப்படியே விட்டுட்டாங்க ஓலை. நல்லா இப்போ தான் வளர்ந்துருச்சு, ஹைட்டாக வளர்ந்துருச்சு. இங்கே அது சம்பவம் பண்ணி விட்றாங்க. சிலுக்கு சொன்ன மாதிரி வேலையை கேட்டால் பத்தியா சிலுக்கு கோரப்புல கடிக்கிறியா? எதுக்கானா எதுவும் கடிக்க வேணாம். அங்கிட்டே திரும்ப எங்கிட்டே கடி, அது எதுவும் போகாத. உய் என்னடா பண்ணுற குதிரை பாண்டிய, நெல்லை கடிச்சு பழகிறியா? அதெல்லாம் கடிக்கூடாது. இன்னும் வயசு இருக்குது உனக்குலாம். இந்த ஓரத்தில் இருக்க பசுமையாக இருக்குது, நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. நல்லா மேய்ங்கடா. இதெல்லாம் கிடைக்காதுடா அந்த வெயில் காலத்தில். இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். போ வெட்டு தென்னா விட்டு உள்ளே போ. நல்லா பச்சை பசேன்னு இருக்குது மேய்வ. அப்படியே நின்றுன்னா இங்கே ஒன்றும் இல்லை. போ அந்த பக்கம் போ. போகிறா பாரு, ஊமிச்சு கரெக்டாக போகிறா பாரு. ஓடு ஓடு கருச்சே, உள்ளே போ கருச்சே. போய் ரெண்டு பச்சை கிச்சே கடிங்க. நல்லா குழக்கம்பா கிடக்கு. நம்மளும் இத்தனை நாள் வரல. நல்லா மருந்து அடிக்கல, உரமும் போடாத டயம். இந்த டயத்தில் வந்து நல்லா மேயணும். மேய்ஞ்சிட்டு சட்டு புட்டுன்னு இடத்த காலி வரணும். நம்ம ஏரியாவில் தெரியல, போன வருஷமும் இந்த வருஷமும் எல்லா ஊரும் அக்ஷயா பொன்னின்னு சொல்லி அந்த ரகம் தான் நெல் ரகம் எல்லாரும் போட ஆரம்பித்தாங்க. ஏன் நம்மளே இந்த வட்டம் அப்படித்தான் போட்டிருந்தோம். அக்ஷயா பொன்னி தான் குட்டி குட்டியாக இருக்குங்க. அது என்னமோ கையில் கூட படாது, கடு கணக்காக இருக்குது. ஆனால் அது நல்லா தாங்க இருக்குது. நம்ம வந்து எப்படி போட்டோம்னா இந்த வட்டம் ஆட்டுச்சாணி தான் உரம் போட்டாங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, ரசாயன உரம் கூட அந்த அளவுக்கு போடலைங்க. இந்த வட்டம் தாங்க ரசாயன உரம் போடாமல் விவசாயம் பண்ணல அதிசயமாக இருந்துச்சு. எதார்த்தமாக ஃபுல் அண்ட் ஃபுல் நாற்று நட்டதுலேருந்து ஆட்டுச்சாணி தாங்க அப்படியே ரோட்டில் போட்டு நசுக்காமல் அப்படியே தூக்கி போட்டேன். அப்படியே புழுக்கையாக இருந்துச்சுல, அப்படியே தூக்கி போட்டோம். எல்லோரும் அப்படியே போட்டால் புல் முளைக்கும், நிறையா புல் வரப்போதுனாங்க. நம்ம என்ன பண்ணோம், வேறு மாதிரி ட்ரிக்கெல்லாம் பண்ணி அதை கரெக்டாக அந்த புழுக்கை வந்து தரையில் படாமல் தண்ணியிலே மிதக்கிற மாதிரி பண்ணாங்க. மழையும் பெஞ்சிக்கிட்டே இருக்கணும், தண்ணிக்குள்ளே இருக்கணும். அப்படி பண்ணோம். கரெக்டாக எந்த ஒரு புல்லு இல்லைங்க. சத்தியமாக சொல்கிறேன், ஒரு புல் வளரலைங்க. கடைசியில் நீங்கள் நெல் இருக்காக்க ஒரு மிதி மிதிச்சு விடுன்னு தான் சொன்னாங்க. சும்மா புல்லே இல்லாமல் வெறும் மிதியை காலில் மிதிச்சு மிதிச்சு விட்டோம். ஏன்னா அப்போ தான் நல்லா வேறு ஊண்டி இருக்கணும்னால மிதிச்சு விட்டோம். ரசாயனம் உரம் ஒன்று கூட போடலங்க. அப்படியே நல்லா அறுவடை பண்ணோம். அரிசி நெல் முதல்ல ரசாயன உரம் போடாமல் அரிசி வர்றது நான் முதல்ல நம்ம வீட்டுக்கே அப்படி சாப்பாடு வச்சுக்கிட்டோம். ஒரு எப்படி சொல்ல, ஒரு 8 மூட்டை கிட்ட இருந்துச்சு மொத்தமாக. அதை நம்ம மில்லில் போட்டுற ரைஸ் மில்லில் போட்டு வாங்கிட்டு கொண்டு வரையில கொஞ்சம் ஒரு எவ்வளோ 400 கிலோ கிட்ட கம்மியாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே அரிசியாக வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கே சொந்தமாக சாப்பாடு அரிசி வச்சுக்கிட்டோங்க. முதல்ல ரசாயன உரம் போடாமல் சாப்பாடு அரிசி நல்லா இருந்துச்சுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஆனால் குட்டி குட்டியாக இருந்துச்சுங்க அரிசி. இப்போல்லாம் எல்லோரும் அப்படி தான் போட்டுருங்க. இதெல்லாம் அக்ஷயா பண்ணி நமக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே அப்படி ரசாயன உரம் போடாமல் வரணும்னா அது ரொம்ப கஷ்டம். ஆனால் பக்குவம் பார்க்கணும். அதெல்லாம் சில பேர் பண்ணுறாங்க, சில பேர் நம்மளும் பண்ணி பார்த்தோம், ஒர்க் அவுட் ஆச்சு. அது எல்லா நேரத்திலும் ஒர்க் அவுட் ஆகும்னா டவுட்டு. அதுக்கேற்ற மழை விழுகணும். அதை பேசிக்கிற கேப்பில் நீ பாட்டு பேசிக்கிட்டு நான் பாட்டு சம்பவம் பண்ண சம்பவம் பண்ணிட்டியா அக்காலும் தங்கச்சியா கொஞ்சம் விட்டா கேப்பில் கடா வெட்டிடுறீங்க ரெண்டு பேரும். கன்னி குட்டி குட்டி போட்டுருச்சா போட்டுருச்சான்னு நிறையா பேர் 3 நாள் தொடர்ந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு அந்த குட்டி கன்னி குட்டி, அது போக நம்ம நண்டு மக சின்ன ஜெசிகா, அப்புறம் நம்ம மோனிகா, இவளோட குட்டி எல்லாத்தையும் சேர்த்து ஒரே படியாக நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போதைக்கு வேணாம், உங்களுக்கு எப்போ வருமோ கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்துடும். அதனால் நிறைய பேர் கேட்டுக்கிருக்கீங்க. நான் அந்த கமெண்ட் பார்க்குறேன், உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். அதனால் டேரெக்டாக வீடியோலேயே சொல்லிடுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை உங்களுக்கு அந்த குட்டிகளை காட்டுகிறேன். ஓகேவா நண்பர்களே? இப்படி ஆத்தே வருதுரா, யாத்தே நாய் வருதுரா நேற்று மாதிரி. உங்கள் அம்மா பின்னாடியே தெரியும். இப்பயாவது தண்ணி குடிக்கிறீங்களா என்னன்னு தெரில. கம்மாயில் போனால் இதே டயத்தில் தீயாக சுடும். என்னமோ அடுப்பில் வச்ச தண்ணி எனக்கு மோசமாக சுடுது. அதுவே இந்த கிணத்து தண்ணினா கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். தண்ணி எவனும் குடிக்கிற மாதிரி தெரியலை. கரடி தண்ணியை போய் குடிங்கிறா. போகுது, ஒன்று ஒன்று போகுது. தண்ணி குடிக்கிறாங்க. நல்ல தண்ணி, சூப்பரான தண்ணி. இந்த தண்ணி குளு குளுன்னு இருக்கும். எவ்வளோ வாங்க கிட்ட உங்களை காட்டுறேன், எவ்வளோ ஜில்லுன்னு இருக்குண்டு. இறங்கிட்டாங்க. பார்த்துடா வெள்ள மாட்டா பாத்துரா, நீயோ டைவையோ போட்டுறாரா. ஏன்னா பெரிய குதிரை இறங்கிட்டா ராகுல். ஏன் மைக் செட் மாயக்கா, இறங்க இறங்க இறங்க, தண்ணியாக குடி. நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. இப்படி குடிங்க, நல்லா குடிங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அப்புறம் தண்ணியாக குடி. குடியா குடியா வாடா ஓடியா. இந்தா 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 பூச்சை பூச்சி பேச்சு காக்கா பூச்சை. தண்ணி சுடுதான்னு பார்ப்போமா? தண்ணி உண்மையிலே சுடுதாங்க, பரவாயில்லங்க. நார்மல் சூடாக தாங்க இருக்குது. கிணறு தண்ணி கிணறு தண்ணி தாங்க, இந்த அளவுக்கு சூடாமல் இருக்குது. நேற்று கம்மா தண்ணி ஐயா ஆத்தாடி ஆத்தம் அப்படியே 30 டிகிரி செல்சியஸ் மாதிரி குதிச்சுக்கு இருக்கு. என்ன செல்வா அல்வா கரெக்டு தானே? அப்படியே பா பா குர் வாடா அங்கிட்டு திருசாமானே தண்ணியை குடிக்கிறா. தண்ணியை குடிச்சதுல என்ன வாங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. வாடா குதிரை பாண்டி, எங்கடா வர என்ன குடிக்கலையா? வாடா. உங்கள் மம்மிலாம் மொத்தம் ஒரு போட்டு குடிக்க மாட்டேன்றா. மணி 2 மணி ஆகி போச்சுங்க. நானே டைம் பார்க்கல. நம்மளுக்கு லஞ்சு டைம் வந்துடுத்து. சீக்கிரம் சாப்பிடணும், ஊட்டமாட போகிறேன். நீங்கள் சாப்பிட்டு விடுங்கள். இந்த கேப்பில் சாப்பிடணும். பசங்க எல்லாம் இன்னும் உள்ளே இருக்காங்க. வந்துங்கண்ணா. இதான் நம்ம பழைய இடம் தாங்க, ரெஸ்ட் எடுக்கிற இடம். இந்த இடத்துல நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். இனி வெறும் காலங்களில் இந்த இடத்துல ரெஸ்ட் எடுக்கணும். நல்லா குளு குளுன்னு இருக்கா? ஆனால் வெயில் காலத்தில் இலையெல்லாம் ஊந்து வைப்போம். அப்படின்னு பார்த்தா அப்படி இருந்தும் நல்லா குளு குளுன்னு இருக்குங்க.
பங்குனி சித்திரை அந்த 2 மாதம் தான் கொஞ்சம் கடுமையான வெயில். நான் கருவச்சி கிளம்பலாமா? மூலி நல்லா தூங்குறேன், நல்லா ரெஸ்ட் எடுக்கிறீங்க, எல்லாம் நல்லா படுத்து கிடக்காங்க. கோச்சேன் கோச்சேன் அங்கிட்ட உட்காந்துருக்க வாடா. அவங்க எல்லாம் கேள்வி பாபி பாபி ஊடிய ஊடிய பாபி ஆத்தே சொன்னோடனே ஓடியான்ட்டா. பாபி ஆத்தே நெத்து வேணுமா? பாபி நெத்து இல்லடி, இந்த நீ இலைய கூட வச்சுக்க. நெத்து நெத்துன்னு வர்றா. சாயந்தரம் தட்டிவிடுவோம், போய் தண்ணி குடிக்கணும் வேறு. தண்ணி யாரும் குடிக்காம போறீங்க, எந்திரிச்சிட்டாங்க. நீசா நீஸ் குட்டி நீஸ் குட்டி நீசா உன் கூப்பிட்றா, ஒரு உன் அக்கா கூப்பிட்றா நினைக்கிறேன். லீசா நீ வாடிங்கிட்டு. லீசா வாடி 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 வாடி. என்ன நெத்து வேணுமா உனக்கு? எதுவும் கொடுக்கணுமா? சிகா என்ன இருக்கு? நல்லா டேஸ்ட் இருக்கா? துவக்கு தான் இனிக்குதா? மண்டே மண்டே ஆட்டுற. ஆ அவ்வளோதானா? பார்த்து தின்னுங்க, ஒன்றுக்கு ஒன்று முட்டிடாதீங்க. கண்ணு மை காக்கா மை. வா ஊமிச்சி ரசிக்கிற பண்ணுறோம், தின்றோம் தின்னுங்க வாங்கடா. தண்ணி குடிக்க போகணும், ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு, மணி 3 மணி ஆகிப்போச்சு. எல்லோரும் ஒன்று சேர்ந்து விட்டீர்களா? எவனும் எதுவும் குறையதான் தெரியலையே. எதுக்கு தாயும் பிள்ளையும் ஒருத்தி கிழக்க பார்க்குறா, ஒருத்தி மேற்க பார்த்து என்ன ரெண்டு பேரும் நேத்தி கடனா எப்படி படுத்திருக்கா வெயிலில்? சில நேரத்தில் ஆடுகள் தனக்கு தேவையான வெயில் எடுத்துக்கிட்டு அப்புறம் சூடு ஏறிச்சுன்னா வெளியேறுவாங்க. சிலுக்கே சின்ன போட்டு சிலுக்கு வாங்க போவோம், தண்ணி குடிக்க இப்போ கிளம்புவோம். உர்ரி உர்ரி நீசா உர்ரி ஓடி தண்ணி குடிக்க போயிட்டாங்க. இவர் நேராக போகிறாங்க இவர். தண்ணி இப்போ கொஞ்சம் சூடு குறைஞ்சா இருக்கும். வாடா மிஸ்டர் கொம்பன் வா ஓடியா. ஓடு ஓடு, எதுக்கு நின்ட்டீங்க? போங்க தண்ணியாக குடிங்க. தண்ணி நல்லா காற்றடிக்குது, சூடு இல்லாமல் இருக்கும். ஓடு ஓடு வா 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 வா. தண்ணியை பாருங்கள், அப்படியே பார்க்க அப்படியே சுத்தமாக இருக்குது, எந்த கலங்கம் இல்லாமல் இருக்குது. இப்படியே இன்னும் ஒரு மாதம் இருந்துச்சுன்னா தண்ணி கலங்காமல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். குடிங்க, தண்ணி சூடு இல்லைன்னு நினைக்கிறேன், அதான் குடிக்கிறாங்க. நல்ல பள்ளம், இந்த மாதிரி பள்ளத்துலேயே விடணும், விட்டால் தான் தண்ணி சூடு இல்லாமல் இருக்கும். நல்லா குடிச்சுங்க, அப்புறம் கோரப்பழம் திங்கிப்பீங்க. அடுத்த ரவுண்டா மீனா இருக்கிட்ட வந்து பார்க்குறேன், உனக்கு வீடியோ எடுக்கிறேன். பரவாயில்ல, இந்த அளவுக்கு கிடைக்குதான்னு பரவாயில்ல. இந்த பழத்தில் பசங்க எல்லாம் மேய்ஞ்சிக்கிருக்காங்க, அதுக்குள்ளே வீடியோ எடுத்துருவோம். வீடியோ வர்றேன், இதுக்கிட்ட வர்றேன். நான் தூண்டி ரெடி பண்ணிக்கிறியா? பெரிய மீன் பிடி ஆளாக தான் இருப்ப போல, வேறு லெவலில் பண்ணுறேன். எங்கே மீனை? யோ இன்னையா பண்ணி வச்சிருக்கேன்? என்னமோ தண்ணிலாம் கட்டி என்ன வச்சிருக்கீங்களா? வேறு லெவலு. ஆகா இதான் எல்லாம் உசுரோட இருக்கா? இப்போ பிடிச்சதா? இதா இப்போ பிடிச்சது இந்த மீன்.
ஆமாம்,
பரவாயில்லையா, எல்லாம் நல்லா ஜிலேபி கட்டையாக இருக்குது.
இன்னொன்று எம்ம தண்டியாக இருக்கணும்.
ஆ பரவாயில்லையா, தூண்டியில் விழுதுன்னு பரவாயில்லையா? ஆகா ஏன் அப்போ அப்படியே உசுரோடய பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு போயிருதா?
இன்னொன்று எம்ம தண்டி. இது எப்போ உள்ளது?
ஆ பரவாயில்ல, ஒவ்வொன்றும் வித்தியா போதும்.
இது அப்போ அது உள்ளது. எம்ம தண்டி போதும்.
தூண்டியில் கிடச்சது சிக்கனது அது.
ஆ.
பரவாயில்லையா? ஏய் வேறு லெவலையா நீங்கள்? தூண்டியில் கிடச்சி இவ்வளோ மீன் சிக்கனா பரவாயில்லையா? இந்த பழத்தில் பிடிச்சிக்க. இன்றைக்கி அப்போ மீன் குழம்பு தான். ஆ வரலாம் வீட்டுக்கு. அடுத்த ரவுண்டா சரி போடு போடு. நீ ஒருத்தன் இருக்கியா? ஓடி போச்சு அதுக்குள்ளே ஆடு. சரி பார்ப்போம், ஆல் the best. நான் கிளம்புறேன். அதுக்குள்ளே பசங்க ஓடி போயிட்டாங்க. அத்தாடியாத்தா கொஞ்சம் விட்டா நான் எங்கேருந்து எங்கே ஓடி போயிட்டீங்க? போய் மீனை பார்த்துட்டு வரக்குள்ளே சம்பவம் பண்ணிட்டேங்க. திரும்பிக்கிட்டு ஏ வரிக்குறேன் இந்தா வரிக்குதிரை சித்தப்பு ரெண்டு பேரும் கொஞ்சம் கேப்பில் என்கிட்ட அது ஓட்டம் முடிச்சு ஓட்டுறீங்க. காலையில் பார்த்தீங்க நிறைய பசங்க நம்ம போகையில் மீன் பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க முன்னாடியே. இப்போ மதியம் பார்த்தா அந்த ஒரு பையன் தான் பிடிச்சிருக்கான். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆச்சான். இந்த பையன் எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 மீன் பிடிச்சிப்பேன் பையன். எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை கிலோ மேலே இருக்கும். 3 மணி நேரம் பொறுமையாக இருக்கணும். பொறுமை முக்கியம் அமைச்சர்ன்ற மாதிரி பொறுமையாக நின்று கொஞ்சமாக பிடிக்கிறான். சில பசங்க இதை வந்து சொந்த வீட்டுக்கு பிடிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இவன் வந்து எனக்கு தெரிஞ்சு இதை யாராவது கேட்டால் 1 கிலோ 80 100 கொஞ்சம் இப்போ சைஸை பொறுத்து. ஏன்னா கம்மா மீன் வாங்க ரெடியாக இருப்பாங்க ஊருக்குள்ளே, அப்படியே விற்கிறவாங்க. 70 80 90 100 இதுக்குள்ளே இந்த ரேட்டுக்குள்ளே விற்கிறாங்க. அவனும் முடிஞ்ச அளவுக்கு 7-8 மீன் பிடிச்சிக்கானே. நானும் பார்த்தேன், பரவாயில்ல தூண்டிலே இவ்வளோ பெரிய மீன்லாம் சிக்குது, பரவாயில்ல. எல்லாம் கெண்டை மீன் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ரகம். கம்மா மீனுங்க, பழைய மீன். இந்த கம்மா மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதான் நிறையா பேர் தூண்டி போட்டே பிடிச்சிக்கிருக்காங்க. தண்ணி குறைய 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 எல்லாம் வலை போட்டு பிடிச்சிருவாங்க. பரவாயில்ல, தூண்டில் இவ்வளோ சிக்குதுன்னா பாராட்டலாம். நம்ம பசங்க நினைப்பாங்க, என்னடா வந்த வழியிலே திருப்பி திருப்பி கூப்பிட்டு போகிறானே, திருப்பி மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கல. இப்போ நம்ம எங்கிட்டு போவேனா, இங்கிட்டு போகிறோம், வடக்கு போகிறோம். வாங்க வடக்கு பக்கம் வந்தாச்சு. நேற்று நல்லா பட்டர் கடிச்சாங்க இதே டயத்தில். அதனால தான் இன்றைக்கி என் கூட்டுக்கு வந்திருக்கேன். சாயந்தரம் வெயில் குறைய குறைய நல்லா நின்று மேய்கிறாங்க. இந்த பக்கம் இன்றைக்கி ஒரு 5 மணி நேரம் நிப்பாட்டணும். ஆனால் எப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மைண்டாக இருக்காங்க பசங்க. வீட்டுக்கு கிளம்பியாச்சா? கரெக்டாக இருக்கு. ஆமாம், மணி 4 மணி போக சரியாக போகும். எல்லாம் ஒரு இப்போ தான் கிளம்பி போய்க்கிருக்காங்க. நம்ம இப்போ தான் வடக்கு பக்கமே வந்துக்கிருக்கோம். என்ன நம்ம ரொம்ப தூரம் போவேணாம், பாதி தூரம் போயிட்டு அப்படியே திருப்பிடுவோம். இங்கேயே பொழுது சரியாக போகுங்க. போய் தண்ணி கிட்டு வர சரியாக போச்சு. இப்படி அழகாக நின்று மேய்ஞ்சா எனக்கும் கொஞ்சம் வெயிட் குறையாமல் இருக்கும். நீங்களும் வெயிட் ஏற்றுற மாதிரி இருப்பீங்க. இல்லாட்டினா நேரம் இங்கே விட்டு இந்த மூளைக்கு போயிருப்பாங்க. இப்படி ஒரு அரை கிலோமீட்டர் அந்த ஓட பக்கம் போயிருப்பாங்க. எப்படியோ மடக்கி நிப்பாட்டி வச்சுருக்கேன். மணி 5 மணி அடிச்சிச்சு. அப்போ 2-3 கண்ணு மேலே எழுந்துச்சு பார்த்தா, வாங்க மணி அடிச்சு வாங்க போவோம் போண்டா நிப்பாட்டி வச்சிருக்கேன். என்ன டைம் இருக்குது? இன்னும் ஒரு அரை மணி நேரம் மேய்ஞ்சாலே போதுங்க. அப்புறம் வீட்டு தண்ணி சாயந்தரம் போனால் கம்மா தண்ணி குடிக்க விட மாட்டேன். ஸ்ட்ரைட்டாக வீட்டு தண்ணி குடி. ஏன்னா ஒரு நேரமாக அது வீட்டு தண்ணியை போய் குடிக்க வேணும். ஒரு மதியம் எப்பயும் போல் நம்ம கம்மா தண்ணியை குடிக்க விட்டால் போதும். சாயந்தரம் நம்ம வீட்டு தண்ணி எப்படியாவது அப்படியே எங்கனையும் போகிற போகிற தெருவுலலாம் சட்டி புட்டிலே வச்சுருப்பாங்க, உருட்டிகிட்டே போவாங்க. தண்ணி கிண்ணி இருந்தாலும் தட்டி விட்டு போயிடுவாங்க. அதனால் எங்கனையும் தண்ணி விடுக்காமல் கொண்டு போய் வீட்டில் போய் விட்டுனா அப்படியே அந்த வீட்டு தண்ணியை குடிச்சுன்னா கொஞ்சம் ஆடுகளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா 3 டைம் கம்மா தண்ணியை குடிக்க விட்டால் அது கொஞ்சம் ஆடுகளுக்கு அந்த அளவுக்கு தேராது. அதனால் ஒரு டைம் போதும். சரி நண்பர்களே, பின்னாடி பார்த்தீங்களா கிளம்பிட்டாங்க. இதுக்கு மேலே நம்மளால் அணையை தடுத்து நிப்பாட்ட முடியாது. அதனால் கிளம்பிட்டாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் நில்லுங்களாண்டா, போடா நீயும் உன் டைமும் மணி அடிச்சா அடிக்கல வீட்டுக்கு ஒரு மணி கிளம்பிட்டாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை வழங்குவோர் நம்ம கண்ணுமை பயவுல. இன்றைக்கி அவ்வளோதான் என்ன தெரியல, ரெக்கை கட்டி பறக்கிற அவள் தான் இன்றைக்கி வழி காட்டிக்கிட்டே இருக்கா. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்பரை பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், லைக்காக போட்டுருக்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு சந்திப்பா வரட்டுவா. சொல்லப்போனால் நான் தான் அன்றைக்கி கடைசி 5 மணிக்கு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப லேட்டு. வா சித்தப்பு, ஓடியா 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 வா, ஓடியா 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 வரட்டா அப்பமா பாய். வா சித்தப்பு, நேற்று லேட்டு இன்றைக்கி நீ லேட்டு.